இன்றைய தினம் சிறகடிக்கும் ஆசை சீரியலில் வந்து கிறிஸை அழைத்து வருமாறு மீனா சொன்னதாக ரோகிணி மனோஜிடம் சொல்லுகிறார். ஆனாலும் மனோஜ் அவன் இப்போ எல்லாம் ஓவர் அட்வான்டேஜ் எடுக்கிறான், அதனால் வேணாம்னு சொல்கிறார். எனினும் அதற்கு பிறகு ரோகிணி உடம்புல கல்யாணி வந்தால் சிக்கலாகிடும் என்று ரோகிணியுடன் கிறிஸை அழைத்து வர செல்றார். அதே நேரத்தில் கிறிஸின் ஸ்கூலுக்கு சென்ற பிஏ கல்யாணி தான் தன்னை அனுப்பியதாக அவரின் புகைப்படத்தை காட்டி கிறிஸை அழைத்து செல்கிறார். அதற்கு பிறகு அங்கு போன ரோகிணி பையனை காணல என தேடுகிறார். மீண்டும் வீட்டிற்கு வந்த இந்த விஷயத்தை எல்லாரிடமும் சொல்ல மனோஜ் விஜயாவும் சந்தோஷப்படுறார்கள். ஆனாலும் இதனை நீங்கள் தான் பண்ணியிருப்பீங்க என்று முத்து விஜயா மீது சந்தேகப்படுகிறார். ஆனால் தான் இதை பண்ணல அப்படின்னு சொல்லி அண்ணாமலையின் கையை பிடிச்சு கெஞ்சுகிறார் விஜயா. இதன் போது ரோஹிணிக்கு கால் பண்ணி தான் தான் வந்து கிறிஸை வந்து கடத்தி வைத்ததாகவும் தனக்கு இரண்டு லட்சம் ரூபாய் வேண்டும் என்று மிரட்டுகிறார் பிஏ. இதுதான் ஒன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.